குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Milky Mist, sweet and condensed milk.
என் மேலே கொலை மிரட்டல். ஒருத்தன் ரெண்டு பேர் இல்லை, ஒரு கூட்டு கும்பலே சேர்ந்து ஒரு இருபது முப்பது பேர் சேர்ந்துட்டு கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்கிறாங்க. அதில் முக்கியமான நபர் தௌஃபிக். இந்த கொலை மிரட்டலுக்கு மிக முக்கிய காரணம் திருநெல்வேலி டவுன் காவல் ஆய்வாளர் திரு கோபாலகிருஷ்ணன், உதவி ஆணையாளர் திரு செந்தில்குமார். இந்த ரெண்டு பேரும் தான் இந்த கொலையை ஊக்குவிக்காங்க. நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கறதே அவங்க ரெண்டு பேரும் தான் மிக முக்கிய பங்கு.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். Nellai டவுன்ல ஓய்வு பெற்ற காவல் உதவி ஆய்வாளர் zakir hussain அவர்கள் கொலை செய்யப்பட்டிருந்தார். காலையில் சட்டப்பேரவையில் சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் இந்த விவகாரத்தில் கொண்டு வரப்பட்டது. சட்டத்தின் பிடியிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது என்று முதல்வர் தெரிவித்திருந்த நிலையில் மாலை குற்றம் சாட்டப்பட்டவர் சுட்டு பிடிக்கப்பட்டிருக்கிறார். ஆனாலும் இந்த கொலை அப்படிங்கிறது எதனால் நடைபெற்றது? ஒரு தனிப்பட்ட பிரச்சனையா இதை சுருக்கிட முடியுமா? ஏற்கனவே புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்துல ஒரு சமூக ஆர்வலர் ஜெகபர் அலி யாரும் மறந்திருக்க முடியாது. அவரும் இதே போல்தான் ஒரு வீடியோ வெளியிட்டார், எனக்கு வந்து அச்சுறுத்தல் இருக்கு உயிருக்கு அப்படின்னு. ஆனா அவரும் கொலை செய்யப்பட்டார். இவரும் வந்து ஜனவரி மாதமும் ஒரு காணொலி வெளியிட்டிருக்கிறார். பிறகே இந்த கொலை நடந்திருக்கிறது. ஆக இதுல எந்த இடத்துல சிக்கல் இருக்கு அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக பேசியே ஆக வேண்டும். திரு evidence kathir அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம்,
வணக்கம் மேடம். வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நான் நலமா இருக்கேன் மேடம்.
இப்ப சமூக ஆர்வலரை எல்லாம் நலமா இருக்கீங்களா அப்படின்னு கண்டிப்பா அழுத்தம் திருத்தமா கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் ஏற்பட்டிருக்கு போல இருக்கு. ஏன்னா ஏற்கனவே நான் குறிப்பிட்டது போல ஜெகபர் அலி அந்த விவகாரத்தை நம்ம வந்து அந்த சமயத்துல ரொம்ப விரிவாகவே பேசினோம். இப்போ இங்க அஹ் ஓய்வு பெற்ற எஸ்ஐ அவர் வந்து ஒரு வகுப்பு வாரிய சொத்து அபகரிக்கப்படுது அப்படிங்கிறதுனாலதான் இந்த போராட்டம் நடைபெற்றதாக அவர் கொலையே செய்யப்பட்டதாகவே இப்ப வந்து தெரிவிக்கப்படுகிறது. இந்த விஷயத்துல என்ன நடந்திருக்கு, எங்கெல்லாம் தப்பு நடந்திருக்கு?
கொல்லப்பட்ட zakir hussain எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயே வந்து ஒரு காணொலி போட்டிருக்கார். நான் கொல்ல ஆமா, ஜனவரியிலேயே போட்டிருக்கார்.
ஜனவரியில.
எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து அந்த காணொலியை வெளியிட்டு எழுபது நாட்கள் ஆகின்றன. அதுல வந்துட்டு இவரால் தான் கொல்லப்படுவேன் என்றும் சொல்லியிருக்கிறார். அது மட்டுமே சொல்லல, அந்த காணொலியில வந்துட்டு திருநெல்வேலியுடைய ஏசி செந்தில்குமார், அந்த திருநெல்வேலி நகர காவல் நிலையத்தினுடைய காவல் ஆய்வாளர் கோபாலகிருஷ்ணன் ஆகியோர் இருவரும் வந்து குற்றவாளிக்கு ஆதரவாக செயல்படுகின்றனர் என்கிற விவரத்தையும் அவர் சொல்லியிருக்கார். எப்போ வேணா கொல்லப்படுவோன்ற விவரத்தையும் சொல்லியிருக்கிறார். கிட்டத்தட்ட எழுபது நாட்கள் நினைச்சு பாருங்க.
ஒரு போலீஸ் இன்னைக்கு முதலமைச்சர் வந்து சட்டமன்றத்துல கவன ஈர்ப்புல வந்து பேசுற போது சொல்றாரு, நாங்க ஆஹ் ஜாகிர் அலி சொன்ன அந்த நபரை காவல்துறையினர் வந்து அழைத்து விசாரணை பண்ணாங்க.
Zakir Hussain
ஆமா, என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, தனக்கு உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்ற ஒரு நபரிடம் பாதுகாப்பு கொடுப்பது காவல்துறையுடைய பணி. யார் வந்து அச்சுறுத்தல் பண்றாங்கன்னா அவனை கைது செய்து ரிமாண்ட் செய்வதுதான் காவல்துறையுடைய பணி. இது ரெண்டுமே அவங்க செய்யல, ரெண்டுமே செய்யல. யார் பாதிக்கப்பட்டிருக்காரோ அவர் வந்துட்டு நான் சொல்றாரு, என்னுடைய இந்த நிலம் இருக்கு, அந்த நிலம் வந்து இஸ்லாமிய சமூக மக்களுக்கான சொத்து, அதுல முப்பத்தி ரெண்டு சென்ட்டை வந்து அந்த ஆள் ஏமாத்தி பொய் டாக்குமெண்ட் போட்டு ஏமாத்திருக்காரு அப்படின்றதான் கேஸ். இது வந்து இவர் செத்து போனது காரணம் இவர் வந்து சொந்த நிலத்தகராறுல இல்ல, அது ரெண்டாவது முதலமைச்சர் நிலத்தகராறு என்றார். நிலத்தகராறுனா எந்த நிலத்தகராறு? ஒரு கம்யூனிட்டிக்காக ஒரு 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 பொது சொத்து, அது பொது சொத்துல ஒரு ஆள் வந்து ஏமாத்த பார்க்கும் போது அது வந்து அவர் சண்டை போடுறாரு அப்படின்னு போது பொது சொத்துக்காக போராடுறாரு அப்படின்னா அவர் வந்து இந்த நாட்டுக்காக போராடுறாருன்றது அர்த்தம். அது அப்படிதான் கணக்கெடுத்துக்க முடியாது. அதாவது அதனாலதான் அவர் ஆக்டிவிஸ்டா இருக்காரு. இப்ப இவரெல்லாம் வந்து கடுமையாக வந்து மிரட்டுறாங்க, அச்சுறுத்தல் இருக்குன்றதுக்காக தான் அவர் வந்து இந்த மாதிரி காணொலியை போடுறாரு. இதுல என்ன கொடுமை அப்படின்னா, எந்த அளவுக்கு காவல்துறை இது வந்து சீர்கெட்டு போயிருக்கு அப்படின்னா, இவர் ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பே அந்த கொலையில ஈடுபட்ட அவர் வந்து அந்த நபர் வந்து ஏற்கனவே வந்து ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பே இஸ்லாமியரா மாறிட்டார். ஒரு இஸ்லாமிய பொண்ணை தான் அவர் கல்யாணம் பண்ணிருக்காரு, இஸ்லாமியரா மாறிட்டார்.
யாரு அந்த குற்றம் சாட்டப்பட்டவர்? நீங்க சொல்றது கிருஷ்ணமூர்த்தி, கிருஷ்ணமூர்த்தி என்ற தௌபிக்
குற்றம் சாட்டப்பட்ட குற்றவாளி கிருஷ்ணமூர்த்தி என்கிற தௌபிக் வந்து அவர் மாறிட்டார். இப்ப அவர் பேர்ல வந்து ஒரு புகாரை பெற்று இவர் மேல வந்து எஸ்சிஎஸ்டி கேஸ் போட்டிருக்காங்க. இது ரொம்ப கொடுமை. இது எஸ்சிஎஸ்டி கேஸ் போட்டு இருபத்தி எட்டு நாட்கள் அவர் என்ன பண்றாருன்னா கண்டிஷன் பெயில்ல வாங்கிட்டு வந்துட்டு கைது போட்டு வர்றாரு. இவரும் இவருடைய மனைவியும், கொல்லப்பட்ட ஜாகிர் ஹுசேனும் அவருடைய மனைவியும் கைது போட்டு வராங்க. இது எவ்வளவு கொடுமை பாருங்க. அதாவது நீங்க வந்து இந்துவா இருந்தா, இல்லாட்டினா வந்து சீக்கிய மதமா இருந்தா, பௌத்த மதமா இருந்தாதான் ஷெட்யூல்டு காஸ்ட். இஸ்லாமியரா இருந்தாலும் கிறிஸ்துவரா இருந்தாலும் பிசில வருவாங்க. ஆனா இவர் வந்து இஸ்லாம் மதத்தை தழுவுற தழுவின ஒரு நபர். அப்படி மாறுகிற போது இஸ்லா கிறிஸ்துவ மதத்தை தழுவினாலும் அவங்க பிசின்னு வந்துருவாங்க. இதான் சர்டிபிகேட் பிரகாரம் லீகலா பிசி அது. ஆனா இது என்ன என்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்னாக்க, இப்ப இருக்கக்கூடிய அந்த ஏசி, முன்னாடி இருக்கிற அந்த ஏசி அவரும் இன்ஸ்பெக்டர் இதெல்லாம் தெரியாமலா விசாரிச்சிருப்பாங்கல்ல. மனைவி வந்து இஸ்லாமியர், இவர் பேர் இஸ்லாமிய பேரா இருக்கு, எப்படி எஸ்சிஎஸ்டி ஆக்ட் போடணும்ன்ற அறிவில்ல, இவருக்கு உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு அதுக்கு பிறகுதான் எஸ்சிஎஸ்டி ஆக்ட் போடுறாங்க. நீங்க நான் என்ன சொல்றேன், விசாரணை பண்ணாங்கன்னு சொல்றாங்கல்ல, முதலமைச்சர் சொல்றாருல, இன்னைக்கு குற்றம் சாட்டப்பட்டவனை நாங்க அழைத்து திருநெல்வேலி காவல் நிலைய போலீசார் விசாரணை பண்ணாங்கன்னு சொல்றாங்க.
சிஎஸ்ஆர் எல்லாம் கொடுத்திருக்கோண்டாங்களே.
சிஎஸ்ஆர் எல்லாம் கொடுத்திருக்காங்கன்றாங்க. இவருக்கு உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு இருக்காங்க. விசாரணை பண்றன்ற பேர்ல அவன் கொடுத்த பொய் புகாரை ரிசீவ் பண்ணிட்டு இவங்க மேல கேஸ ஃபைல் பண்ணி அலைய விட்டுருக்காங்க. இது பேர் விசாரணையா? அது முதலமைச்சர் சொல்லுவாரா?
அது என்ன தனிப்பட்ட பிரச்சனை பேசுறாரு அது? அப்ப போலீஸுடைய நடவடிக்கை எப்படி இருந்திருக்குன்னா எல்லா இடத்துலயும் ஃபிளாவா இருந்திருக்கு. ஏங்க இப்ப இப்ப இன்டெலிஜென்ஸ் ஒண்ணு சொல்றோம், ஒரு குற்றம் நடைபெறுவதற்கு முன்பே கண்டுபிடிப்பது. போலீஸுக்கு ஐந்து வேலைகள் இருக்கு. ஒண்ணு சட்ட ஒழுங்கு பாதுகாப்பு, லா அண்ட் ஆர்டர்னு சொல்லுவோம், இல்லாட்டினா சமூக பாதுகாப்புன்னு சொல்லுவோம். குற்றங்களை தடுத்தல் மற்றும் கண்டுபிடித்தல் அது முக்கிய. நான் அடுத்து நுண்ணறிவுன்னுவாங்க, போக்குவரத்து ஒழுங்குன்றாங்க. நுண்ணறிவுனா குற்றம் நடைபெறுவதற்கு முன்பே கண்டுபிடிப்பது. இவர் அறிவிக்கிறாரு, நான் என்ன கொல்ல போறான்னு அறிவிக்கிறாரு, கண்டுபிடிக்க கூட அவசியம் இல்லை, கதறாரு, பொதுவெளியில சொல்றாரு. அதன் பிறகும் ரெண்டு போலீஸை போட்டிருந்தா இவர் கொல்லப்பட்டிருப்பாரா?
இல்ல, ஆனா அதன் பிறகுதான் கூப்பிட்டு வச்சு பேசுறாங்கிறாரு.
என்னன்னா பாதிக்கப்பட்ட, என்ன திருப்பி திருப்பி சொல்றது என்னன்னா, பாதிக்கப்பட்டவனையே வந்து வழக்க போட்டு குற்றவாளி அவனை வந்து அவன் பக்கம் உள்ள நியாயத்துல போலீஸ் இருக்காங்க பாருங்க. குற்றவாளி கொடுத்த புகாரை பெற்றுக்கொண்டு பாதிக்கப்பட்ட மேல கேச போட்டிருக்காங்க. இங்க இதுதான் மிகப்பெரிய கொடுமை. இது இந்த நாட்டுல பல எஸ்சிஎஸ்டி வழக்குகள் இருக்கு, அதுல நியாய நடவடிக்கை எடுக்கல, சம்பந்தமே இல்லாம எஸ்சிஎஸ்டி கேச போட்டிருக்காங்க.
இல்ல, இந்த இடத்துல
இப்ப இந்த போலீஸ்காரன் பண்ற தப்பால எஸ்சிஎஸ்டி வழக்கு தப்பா பயன்படுத்தப்படுதுன்னு வெளியில ஒரு கேம்பெயின் போகும். இவங்க ஸ்டேட் பண்ற தப்பால இது யார், இது எங்க அங்க என்ன சாதி துவேஷம் இருக்கா? நான் நான் வந்து எஸ்சிஎஸ்டி மக்களுக்காக பணி செய்யற ஒரு ஆக்டிவிஸ்ட், நானே சொல்றேன் இது அப்படி நடக்கல. அப்படி நடக்காத பட்சத்துல ஒருத்தர் மேல நீங்க கேஸ் போட்டீங்க அப்படின்னா இது வந்து எவ்வளவு பெரிய ஃபிளா. சிஎம் என்ன பண்ணிருக்கணும்? இது எவ்வளவு பெரிய மிக கொடூரமான குற்றம் இது. இது சிஎம் பொறுப்பேற்றுக்கு நான் சொல்ல வரேன். நான் அவர் கையில தானே போலீஸ் துறை இருக்கு.
இல்ல சஸ்பெண்ட் பண்ணிருக்காரே கோபாலகிருஷ்ணனை காவல் நிலைய ஆய்வாளர்.
அரெஸ்ட் பண்ண சொல்லுங்கன்ற நானு. என்ன சஸ்பெண்ட் பண்றது? அரெஸ்ட் பண்ண சொல்லுங்க. ஏன் ஒருத்தருடைய சாவுக்கு படுகொலைக்கு காரணமானவனே அதை சேர்த்தாங்க அரெஸ்ட் பண்ண முடியும்? என்ன நீங்க நீங்க என்ன போலீஸ் மேல வந்து நாங்க ஆக்ஷன், நீ வந்து ஆக்ஷன் எடுக்கல அப்படின்னு திட்டமிட்டு சதி இருக்கா இல்ல, கான்ஸ்பிரன்சி இருக்கா இல்லையா? அவர் கொல்லப்படுவதற்கு காவல்துறை காரணமா இருந்திருக்கா இல்லையா? எதுக்கு நீங்க வந்து சஸ்பெண்ட் பண்றீங்க?
இனிமேதானே ஆய்வு நடத்துவாங்க. அவர் தான் முதற்கட்ட விசாரணைங்கிறத தெளிவா முதல்வர் சொல்றாரு இல்லையா?
அப்ப
இப்ப அடுத்தடுத்த விசாரணையில இவரும் கோபாலகிருஷ்ணன் ஆய்வாளரும் உடன்பட்டிருந்தா அடுத்த கட்ட நடவடிக்கை.
முதல் கட்ட விசாரணை இவர் நான் என்ன சொல்றேன், முதல் கட்ட விசாரணையில முதல் கட்ட விசாரணையில அவர் சொன்ன அவர் சொன்ன வாக்குமூலத்தை ஆதாரமா எடுத்துட்டார் முதலமைச்சர். அப்ப அவர் சொன்ன வாக்குமூலத்துல கோபாலகிருஷ்ணனும் செந்தில்குமார் போலீஸ் ஆபீஸரும் குற்றவாளி என்றார். அதுக்கு என்ன சொல்ல போறாரு? அந்த வீடியோ வீடியோல அப்படி இருக்கு, அதுக்கு என்ன சொல்ல போறாரு முதலமைச்சர்? யாரை காப்பாத்த முயற்சி பண்றாரு? நான் என்ன சொல்றேன், அவன் அந்த கொன்னா பாருங்க, கொன்னவனை விட இதுதாங்க சதி. இது அப்பட்டமா தெரியுதா இல்லையா?
இது அப்பட்டமா ஒரு ஆளை வந்து பாருங்க, யாருக்குமே உங்க உயிருக்கு பாதுகாப்பு இல்லைங்க. நீங்க நான் என்ன சொல்ல வரேன், அவர் வந்து முறைப்படி காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்காரு, எஸ்பிக்கு அங்க அங்க இருக்கக்கூடிய கமிஷனுக்கு புகார் கொடுத்திருக்காரு, எல்லா அபிஷியலுக்கும் புகார் கொடுத்திருக்காரு, சிஎம் ஆபீஸ்க்கு புகார் கொடுத்திருக்காரு. இது இல்லாம வீடியோ போட்டிருக்காரு. இந்த நில சம்பந்தமான கோர்ட் வந்து கேஸ்ல நடந்துகிட்டு இருக்கு. நீங்க நான் என்ன சொல்றேன், இவ்வளவு டிஸ்பியூட் இருக்கு உள்ள, இவ்வளவு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. நான் மறுபடியும் சொல்றேன், Nellai வந்து இன்னைக்கு படுகொலையில முதல் மாவட்டமா தமிழ்நாட்டில இருக்கு. படுகொலையில முதல் மாவட்டம் Nellai தான். எஸ்சிஎஸ்டி வன்கொடுமை கொடுமைகள் நடக்கிறது முதல் இடம் Nellai தான், Nellai தான் நடக்குது. ஒரு இடத்துல நான் சொல்லும் போது அங்க இருக்கிற எஸ்பி சொன்னாரு, நாங்க என்ன கொல்றதுக்கு முன்னாடி எங்களுக்கு எப்படி தெரியும், கொலை நடந்த பிறகு தான் கண்டுபிடிக்க முடியுன்றாரு. அப்புறம் எதுக்கு இன்டெலிஜென்ஸ் இருக்குன்னு நான் கேட்கிறேன் நானு. இப்ப சரி அப்ப சொல்லிட்டீங்களா, இப்ப இவர் வந்து ஓப்பனா சொன்னார்ல, வெளியில ஓப்பனா சொன்னாரு எனக்கு ஆபத்து இருக்குன்னு, அப்ப என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? ஏங்க நீங்க என்ன சொல்ல வரேன், என் உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு ஒரு பெட்டிஷன் கொடுத்தா கூட பரவாயில்லைங்க, பப்ளிக்ல அறிவிக்கிறாருங்க.
இல்ல சார், சார் அதுதான் அவர் தெளிவா சொல்றாருல்ல, இவர் வீடியோ போட்ட உடனேயே விசாரணை ஆரம்பிக்கப்பட்டு விட்டது.
ஸ்டேட் ஃபெயிலியர் இது. நான் நான் டிக்ளேர் பண்றேங்க என் உயிர்.
ரெண்டு தரப்பையும் கூப்பிட்டு வச்சாங்க.
எங்க எழுபது நாளா
இருங்க, ரெண்டு தரப்பையும் கூப்பிட்டு வச்சு பேசி அவங்களுடைய இது என்னன்னு கேட்டு சிஎஸ்ஆர் எல்லாம் போட்டுதான் இந்த விசாரணை போய்கொண்டு இருந்ததுங்கிறதுதான் முதல்வர் சொல்லாருல்ல. அப்ப வீடியோ போட்டோனே என்ன பிரச்சனைன்னு கூப்பிட்டு கேட்டிருக்கிறாங்க, ரெண்டு தரப்பையும் கேட்டிருக்கிறாங்க.
ஒரு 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 போலீஸ் இருக்காரு பாருங்க. ஒரு போலீஸ்க்கு என்ன இருக்கணும் அப்படின்னா, ஒரு இன்வெஸ்டிகேஷன் என்னவா இருக்கணும் அப்படின்னா, என்னைக்குமே வந்துட்டு லீகல் இன்வெஸ்டிகேஷன் இருக்கணும், சைக்காலஜி இன்வெஸ்டிகேஷன் இருக்கணும், அப்புறமாட்டு சயின்டிபிக் இன்வெஸ்டிகேஷன் இருக்கணும். இதுல என்ன நான் என்ன சொல்ல வரேன்னா, விசாரணை இருக்காங்கல்ல, விசாரணை நேர்கோட்டுல போட்டுங்க. அதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்னா, விசாரணையின் போதே இவருக்கு ஆபத்து இருக்கா அவனால இருக்குன்ற கண்டுபிடிக்கிறது தானே விசாரணை. விசாரணை என்பது என்ன தெரியுமா, அந்த ஆள் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கணும்ன்ற, இவருக்கு பாதுகாப்பு கொடுத்து அதெல்லாம் சேர்த்துதான் விசாரணைன்ற. நாங்க விசாரிக்கிறோம், நீ செத்து போனா பரவாயில்ல அப்படின்றது பேர் என்ன விசாரணையா அது? நான் என்ன சொல்றேன், இப்ப இப்ப நான் இப்படி சொல்றேன்னு வச்சுங்களேன், நாளைக்கு எல்லா கேஸ்லயுமே எனக்கு ஆபத்துன்னு கொடுக்குறேன், போலீஸ் விசாரணை பண்ணாங்க, அதுக்குள்ள கொண்டு போட்டாங்க அப்படின்னு சொன்னா எல்லாரும் சாவாங்கல்ல. நான் என்ன சொல்றேன், தமிழ்நாட்டுக்கே அந்த ஆள் முதலமைச்சர் குடும்பத்துக்கு பாதுகாத்த அந்த போலீஸ்க்கு ஒரு போலீஸை கன்மேன் போலீஸை போட்டு கூடாதா? நான் என்ன சொல்றேன், அவர் அவர் கொல்லப்படுவார் என்ற அந்த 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 அறிவு இருக்கிற நுண்ணறிவு அது போலீஸ்க்கு கண்டுபிடிக்க முடியல, சென்ஸ் இல்லாட்டா அப்புறம் எதுக்கு நீங்க இன்டெலிஜென்ஸ் கண்டுபிடிக்க வச்சிருக்கீங்கன்ற நானு கலைச்சிருங்கன்ற நானு. உளவுத்துறை அதுதாங்க அது காரணம். அது கிரைமுடைய இதை வந்து சென்ஸ் கண்டுபிடிக்கணுங்க. அது அது இல்லாட்ட கலைச்சிருங்கன்ற நானு. அப்ப எதுக்கு அந்த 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 ஒரு டிபார்ட்மெண்ட்டை கட்டி வச்சுக்கிட்டு வேஸ்டா வந்து வரி பணத்தை போட்டு எதுக்கு நடத்திக்கிட்டு இருக்கீங்க? அழிச்சு எல்லாம் எல்லாம் சாவும். இப்ப எனக்கு ஒரு ஆபத்து இருக்கு, நான் கொடுக்குறேன், ஒரு வீடியோ போடுறேன், புகாரை பல அவர் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பதினஞ்சு முறை புகார் கொடுத்தாரு இருக்காருன்றாங்க. ஒரு முறை ரெண்டு முறை இல்ல, ஒரு அஞ்சாறு மாசத்துல அம்முட்டு புகார் கொடுத்துருக்காரு.
கம்ப்ளைண்ட்டுக்கு ஆக்ஷன் இல்லைன்றதுக்காக தான் வீடியோக்கு வராரு அவரு. என் உயிருக்கு இவனால அவன் காரணம், அதுக்கு காரணம் வந்து இந்த செந்தில்குமாரும் இந்த கோபாலகிருஷ்ணன்றாரு. இந்த செந்தில்குமார் கோபாலகிருஷ்ணன் விசாரணை பண்றாங்க. இது எப்படி சரியா இருக்கும்? அது பேர் அது பேர் விசாரணையா? அவனுக்கு ஏற்கனவே என்ன இருந்திருக்கும்? ஓ, என்ன என் பேரை சொன்னியா நீ வீடியோல? இப்ப நான் என்ன சொல்றேன், நீ என் பேரை சொன்ன பாரு, அதனால நான் என்ன பண்றேன்னா இவனை கூட்டி வச்சு இவன் மேல உன் மேல கேஸ் ஃபைல் பண்ணி உள்ள வைக்கிறான். அதுதான் காரணம். அதான் கான்ஸ்பிரசின்ற. இது மிக எளிதாக தெரியுது இல்ல? நீ என் பேரை சொல்லிட்ட, ஏசி செந்தில்குமார் என் பேரை சொல்ற, இன்ஸ்பெக்டர் கோபாலகிருஷ்ணன் இன்ஸ்பெக்டர் பேரை சொல்றேன், ரெண்டு பேரும் நீ பப்ளிக்ல அறிவிச்சிட்ட, நாங்க தான் உனக்கு அக்யூஸ்ட் உடந்தையா இருக்கேன்னு சொல்லிட்டு அதே ஆட்கள் விசாரணை பண்றீங்க. அதே ஆட்கள் விசாரணை பண்ணும்போது அவனுக்கு கோபம் இருக்குமா இருக்காதா? அப்ப என்ன பண்றோம்? கமிஷனர் வந்து இதெல்லாம் உணர்ந்து இவன் ரெண்டு பேரும் குற்றவாளி, விசாரணை பண்ண முடியாது, புதுசா ஒரு ஆளை போட்டுக்கணும். இப்ப இப்ப வந்து புதுசா வந்திருக்கக்கூடிய கமிஷனர் கேள்விப்பட்டேன், நிலையில கேள்விப்பட்டேன், அந்த குடும்பத்துல சொல்றாங்க இப்ப ஆமா ஆமா அது வந்து அது எம்எஃப் பண்ணிட்டு நாங்க அந்த கேஸ், அது ஃபேக்குன்னு தெரியுது, ஃபேக்குன்னு தெரியுதுல்ல. இப்ப இருபத்தி நாள் இருபத்தி எட்டு நாள் உள்ள வச்சீங்களே அவங்களையும், அவங்க சாரி இருபத்தி எட்டு நாள் அலைய வச்சீங்களே கண்டிஷன் பெயில், அதுக்கு என்ன என்ன சொல்ல போறோம்?
அந்த குடும்பத்தினர் சொல்றாங்களா?
இது என்ன கேக்குறேன், அவர் ஆன்டிசிபேட் பெயில் வாங்கும் போது செக் பண்ணிருக்கணுங்க, நீதிமன்றம் செக் பண்ணிருக்கணுங்க, சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணிருக்கணுங்க, பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணிருக்கணுங்க, போலீஸ் நீதிமன்றம் இதை கண்காணிச்சிருக்கணுங்க.
ஜாகிர் ஹுசைனோட குடும்பத்தினர் சொல்றாங்களா உங்ககிட்ட?
இவ்வளவு ஃபிளா வச்சுக்கிட்டு நீங்க வந்துட்டு அந்த அந்த குற்றம் சாட்டப்பட்ட அந்த போலீசாரை விசாரணை அதிகாரியா போட்டுட்டு எல்லாம் எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க.
அப்ப இது காவல்துறை மட்டும் இல்ல, காவல்துறை மேல மட்டும் தப்பு கிடையாது.
இதுக்கே அவர் காவல்துறை கேட்கிறாரு.
இப்ப அவங்க அந்த ஆக்ட் போடுறாங்கல்ல, பிசிஆர் ஆக்ட் போடுறாங்கல்ல, இப்ப அதுக்கு அது முன்ஜாமீன் தானே அவர் வாங்குறாரு zakir hussain. அப்போ கோர்ட்டுக்கு அது போகும்போது ஒரு இஸ்லாமியரா இருக்கிறவர் மேல எப்படி இந்த வழக்கு பதியப்பட்டுருச்சு அப்படிங்கிற கேள்வி.
ஆமா, அதுதான் என்ன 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 பண்ணிருக்கிறாருன்னா, இந்த ஏசி செந்தில்குமாரும் கோபாலகிருஷ்ணனும் அவர் பழசா வச்சிருப்பாரு சர்டிபிகேட், அதை எடுத்து பயன்படுத்தியிருக்காங்க. மதம் மாறுன்ற விஷயத்த சொல்லல. இப்ப நீங்க ஒரு சர்டிபிகேட் வச்சிருப்பாங்கல்ல, நீங்க இப்ப மதம் மாறி இருப்பாரு, ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி அவர் எஸ்சின்னு தான் இருக்கும். அந்த சர்டிபிகேட்டை கொண்டு வந்துதான் இங்க வந்து கேஸை ஃபைல் பண்றது.
அப்ப எல்லாமே திட்டமிட்டு நடந்திருக்கு.
இந்த ஐடியா இந்த ஐடியா இந்த ஐடியா வந்து இந்த இந்த அந்த அந்த கிருஷ்ணமூர்த்திக்கு இருந்திருக்காது. இதெல்லாம் இவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனாலதான் இவர் பேரை வந்து அவர் மென்ஷன் பண்றாரு வீடியோல. இது நான் என்ன சொல்றேன், இது எவ்வளவு பெரிய துயரங்க. ஏங்க, ஒரு ஒரு பொது நலனுக்காக இன்னைக்கு இத நம்ம சாதாரணமா கடந்து போனா நாளைக்கு உங்களை உங்களை கொள்ளுவாங்க, என்ன கொள்ளுவாங்க, சமூகத்துக்கு யாரெல்லாம் வேலை செய்யறாங்களோ அவங்க எல்லாத்தையும் கொள்ளுவாங்க, யாரும் கேட்க முடியாது. அவர் சாதாரணமா நான் என்ன சொல்றேன், இதை வந்து இவ்வளவு இன்னைக்கு அதுக்கு பிறகு இது ஒரு பெரிய பொலிட்டிக்கல் வாய்ஸ் வருது பாருங்க. சிவில் சமூகத்துல பல பேரும் குரல் கொடுத்த உடனே நாங்க சுட்டு பிடிச்சோம். அந்த சுட்டு பிடிச்சோன்றது என்ன அர்த்தம்னாக்கா அந்த அந்த கோபத்தை தணிக்கிறாங்களாம்.
எதிர்கட்சிகள் குரல் வருது பாத்தீங்களா? அந்த இந்த எதிர்கட்சிகள்ல இருந்து மீடியாக்கள்ல இருந்து யார் யாரெல்லாம் இந்த நாட்டுல வந்து ஜஸ்டிஸ்க்காக போராடுறானோ அந்த குரல் பெருசா சமூகத்துல விவாதம் பண்ணும்போது, இப்ப எலெக்ஷன் வேற வருது, இஸ்லாமிய சமூகம் வேற இப்ப ஓட்டு போடணும். இப்ப நான் என்ன பண்ணுவேன், சுட்டு பிடிச்சேன். சுட்டு பிடிக்கிற நிலைமைக்கு அவன் இருந்தானா என்னன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனா இப்ப சொல்றதுனால சுட்டு பிடிச்சேன்.
ஒரு அழுத்தம் வந்தா நடவடிக்கை எடுக்கப்பட்டிருதுன்னு சொல்றீங்க.
அந்த இந்த நடவடிக்கை கூட ஐவாஸ்ன்னு சொல்றேன் நானு.
இப்ப நம்ம வெறும் காவல்துறை மட்டும் இதுல வந்து தொடர்பு, அவங்க மேல மட்டும் பழி அப்படிங்கிறத நம்ம சொல்லிட முடியுமா? இதை தாண்டி இதுல தொடர்புடைய எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் எங்கெங்கெல்லாம் சிக்கல் இருக்குங்கிறதையும் நம்ம வந்து கண்டிப்பா தமிழ்நாடு அரசு கண்டறிய வேண்டிய ஒரு சூழல் இருக்கா? ஏன்னா இந்த நில விவகாரம்னு சொல்றாங்க, அது வகுப்பு வாரிய சொத்துங்கிறாரு. அப்ப இதுக்கு ஒரு ஃபைட் நடக்குது, ஏன் சொத்து அப்படின்னா இது எந்த இடத்துல எந்த டிபார்ட்மெண்ட் கிட்ட போகுது? இப்படி ஒவ்வொன்னாவே நம்ம வந்து எல்லாமே பார்க்க வேண்டியதா இருக்குதா?
இல்ல, ஆமா, கண்டிப்பா. நீங்க அதிகமாக இங்க கொல்லப்படுறதெல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா காமனான ஆக்டிவிஸ்ட சொல்றேன். ஒண்ணு வந்து என்வாயன்மெண்ட்டுக்காக குரல் கொடுத்தவங்களா இருப்பாங்க, குளங்களுக்கு குரல் கொடுத்தவங்களா இருப்பாங்க, இல்லாட்டினாக்கா இந்த கிரைனைட் போட்டு அதிகமாக கொள்ளடிக்கிற ஆட்களுக்கு எதிராக. இது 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 எல்லாமே வந்து ஒரு பணம் வசூல் பண்ற இடமா இருக்கு. அது வந்து ஒண்ணு வந்துட்டு பொலிட்டீஷியன் இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க, மாவட்ட நிர்வாகம் இன்வால்வ் ஆயிருக்கும், எஸ்பி சாரி போலீஸ் இன்வால்வ் ஆயிருக்கும். நாங்கள் டைரக்டா எஸ்பியோ கலெக்டர்னு சொல்ல வரல, நிர்வாகம், காவல்துறை, பொலிட்டீஷியன்ஸ் மூணுக்கும் ஒரு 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 பின்னணி இல்லாமலாம் இது இருக்காது. அப்ப இந்த இப்ப நீங்க என்ன செய்யணும் அப்படின்னாக்க, இந்த மாதிரி ஒவ்வொரு ஆண்டும் தமிழ்நாட்டை சொல்ல வராங்க, அதாவது பொலிட்டிக்கல் ஆக்டிவிஸ்டும் சோசியல் ஆக்டிவிஸ்டும் என்வாயன்மெண்ட் ஆக்டிவிஸ்டும் தமிழ்நாட்டுல கொல்லப்படுவது பதினஞ்சுல இருந்து இருபது பேர் கொல்லப்படுறாங்க ஒவ்வொரு ஆண்டும். ஒவ்வொரு ஆண்டும் இப்படி கொல்லப்படுறாங்க. இவங்க எல்லாரும் வந்து கொல்லப்படுவதற்கான காரணம் நடக்க சொந்த பகையால் கொல்லப்படவில்லை. அவங்க ஏதோ ஒரு இப்ப இப்ப அவர் இப்ப இடப்பிரச்சனை இடப்பிரச்சனைன்னு சொல்ற கூட முதலமைச்சர் வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. பாக்குறவங்க என்ன தெரியும், ஏதோ சொந்த இட பிரச்சனை, சொந்த இட பிரச்சனை கிடையாது. அவர் வந்து அந்த வக்பாரிய இட அந்த இடத்துக்காக தான் போராடுறாரு. சோ அதனால வந்து இவங்களுக்கான இந்த இந்த நாடு நல்லா இருக்குன்னா இந்த மாதிரி போராடுறாங்க பாருங்க, அவங்க எல்லாம் ஒரு சதவீதம் கூட உலகத்துல இருக்க மாட்டாங்க, ஒரு சதவீதம் கூட இருக்க மாட்டாங்க. ஆனா அவங்களாலதான் இந்த நாடு கொஞ்சமாவது நீதியா இருக்கு, நியாயத்தின் பக்கம் இருக்கு. அப்ப அந்த மாதிரி நபர்கள் கைது செய்யப்பட்டாலோ, பொய் வழக்கு பதிவு செய்யப்பட்டாலோ, அவர்கள் கொல்லப்பட்டாலோ, அவர்கள் மீது தாக்குதல் நடந்தாலோ, அவர்களுக்கு அச்சுறுத்தல் இருந்தாலோ, காவல்துறை வந்து அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுப்பதற்கு ஒரு தனிச்சட்டம் தேவை என்பது பல ஆண்டுகளாக குரல் கொடுத்துட்டு தான் வராங்க. இதுக்கு என்ன தீர்வா இருக்க முடியும் அப்படின்னா, ஒண்ணு, இந்த மாதிரி துறைகள் ரொம்ப இந்த பணம் பார்க்கறது, இயற்கை வளங்களை வந்து கொள்ளையடிக்கிறது, இந்த மாதிரியான பொது சொத்துக்களை பண்றதுலாம் கவர்மெண்ட் வந்து ரொம்ப நேர்மையா இருக்கணும்.
அதுக்கு என்ன சிஸ்டம் செய்ய போறாங்கன்றது தெரியல. ஒன்று. ரெண்டாவது, இவங்க பாதுகாப்புக்கு ஒரு ஸ்பெஷல் ஆக்ட் கண்டிப்பா கொண்டு வரப்படணும். அதாவது வந்து ஒரு முக்கியமா சட்டத்தால மாற்றம் வந்துலாம் சொல்ல மாட்டேன். சட்டம் வந்து ஒரு கருவியாக இருந்து ஏதோ ஒரு அளவு வந்து அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பாவது ஏற்படுத்த முடியும். இப்ப இந்த மாதிரியான விசாரணையில என்டையர் இதனோட பின்னணியை ரொம்ப இந்த சதியை வந்து ரொம்ப விசாரணை பண்ண வேண்டியது, சாதாரண எடுத்துட முடியாது. இது எங்க எங்க ஃபெயிலியர்னா நம்ம பாதுகாப்பு கொடுத்துருக்கணும், சமூகம் பாதுகாப்பு கொடுத்துருக்கணும், ஸ்டேட் பாதுகாப்பு கொடுத்துருக்கணும், எல்லாமே போயிடுச்சு பாருங்க.
கண்டிப்பா. அதே மாதிரி சார், தென் மாவட்டங்கள்ல காவல்துறையினருடைய மனோபாவம் எப்படி இருக்கு? இது வந்து விசிகா போன்ற கட்சிகளால கூட விமர்சிக்கப்படக்கூடிய ஒரு விஷயமா நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. அங்க என்ன அதிகமாக கொலைகள் நடந்தேறக்கூடிய இடங்கள்.
ஏங்க என்னன்னா எல்லா மாவட்டங்கள்லயுமே எந்தெந்த ஜாதிக்காரன் அதிகமா இருக்கானோ அவன் அவன் வந்து அங்க இருக்கிறாங்க. அதாங்க மிக முக்கியமான காரணம். தென் மாவட்டங்கள்ல தூத்துக்குடியில திருநெல்வேலியில எந்த ஜாதிக்காரன் ரொம்ப டாமினேட் பண்ணுவானோ அவன் தான் அங்க பெரும்பாலும் போலீஸ்ல இருப்பான். மதுரையில யார் இருக்காங்களோ, இல்லாட்டா கடலூர்ல யார் இருக்காங்களோ, சென்னையில யார் இருக்காங்களோ, கோவையில யார் இருக்காங்களோ, என்னை பொறுத்தவரை என்ன செய்யணும் அப்படின்னா கோவையில இருக்கிற எந்த போலீஸ்காரங்களை தூக்கி சவுத்து கடிங்கன்றேன். சவுத்து கொஞ்சம் பேரை போடுங்க, நார்த்து கொஞ்சம் பேரை போடுங்க, ஈக்குவேஷன் பண்ணுங்க. இது நான் சொல்ல பல முறை சொல்லப்பட்டிருக்கு, பல ஃபைண்டிங்ஸ் சொல்லப்பட்டிருக்கு. போலீஸ்க்கு வந்து ரெண்டு விதமான பிரச்சனை இருக்குன்றத வந்து ஏற்கனவே வந்து ஹோம் மினிஸ்ட்ரி ஒரு ரிசர்ச் பண்ணாங்க. இந்த home ministry information of public opinion research நடத்தக்கூடிய ஆய்வுல என்ன சொல்றாங்கன்னா ரெண்டு காரணம்ன்றாங்க. ஒன்னு கரப்ஷன், ரெண்டாவது பொலிட்டிக்கல் இன்ஃபுளுன்ஸ்ன்றாங்க. அந்த பொலிட்டிக்கல் இன்ஃபுளுன்ஸ் உள்ள காஸ்டிசம் உள்ள வருது. ஸோ இந்த இது இதை வந்து நம்ம உடைக்கணும் அப்படின்னாக்கா நிறைய இடங்கள் அது இருக்கு. ரெண்டாவது வந்து போலீஸ் ரிஃபார்ம் ரொம்ப ரொம்ப தேவை.
கண்டிப்பா அடுத்தடுத்த விசாரணையில உண்மை வெளிவரும் அப்படின்னு நம்புவோம். அதே சமயம் இப்படி சமூக ஆர்வலர்கள்லாம் எங்க உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு வீடியோ போடுறதும், அதன் பிறகு கொலை நடப்பதும், அதை பற்றி நாம் விவாதிப்பதும், இது என்னமோ தொடர்கதையா போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு. இது எங்க கொண்டு போய் விடும் அப்படிங்கிற ஒரு அச்சம் சமூகத்துல மக்கள் கிட்ட இருக்கத்தான் செய்கிறது. விழித்துக் கொள்ளுமா அரசு என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி உங்களுடைய தகவல்களுக்கு.
வணக்கம் வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Milky Mist, sweet and condensed milk.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.